ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சிங்கமுனாரியில் தான் ஃபீல்டு விசிட் போட்டிருந்தாங்க. அதனால் நானும் என் ஃப்ரெண்டுங்க எல்லாருமே பஸ்ஸில் நாங்கள் கிளம்பிட்டோம். மகளிருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தாங்க. இதெல்லாம் யாருக்கு யூஸ் ஆனிச்சோ இல்லையோ தெரியலை, ஆனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆனிச்சு. ஏன்னா நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் தான் வந்தோம். அப்படியே வந்துட்டு ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டு நாங்கள் சங்கத்துக்கு வந்துட்டோம். சங்கத்துக்கு வந்ததுக்கப்புறமாட்டி எங்களுக்குள்ள டவுட்லாம் கேட்டு நோட் பண்ணிக்கிட்டோம். ஃபீல்டு விசிட்லாம் முடிஞ்சதுக்கப்புறமாட்டிக்கு எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற சாரோட சொந்த ஊர் தான் சிங்கம்புணரி. அவங்களோட வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கார் அனுப்பிட்டாங்க. சார் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒர்க் பண்ணவங்க தான், அவங்க ரிட்டையர் ஆகிட்டு எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. சார் பார்த்தீங்கன்னா இப்போ காரைக்குள்ளே செட்டில் ஆகிட்டாங்க. சாரை பற்றி சொல்லணுன்னா நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, அந்தளவுக்கு நல்ல மனிதர். நான் வந்து வீடியோக்காகவோ எதுக்காகவோலாம் சொல்லவே இல்லை, உண்மையை ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். வாரத்தில் ஃபோர் டேஸ் சார் தான் எங்களுக்கு டீ வடைக்கு பில் பே பண்ணுவாங்க. அதை இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். சார் வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பாரிவள்ளலோட பறம்பு மலை தெரிஞ்சு, அதாவது பிரான்மலை. அது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அப்படி தான் டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு. பிரான்மலையில் பார்த்தீங்கன்னா ஹிந்து கோயிலும் இருக்குது, முஸ்லீமோட தர்காவும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் போவோம்.
யூடியூபர் எடுக்கிறாங்க. யூடியூபர் இப்பதான் எடுக்குது.
ஆன் பண்ணுடி.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரியும் பிள்ளையா இருக்கேடா.
இவ ஃபீல்ட் ஒர்க்ல வந்து தான் பாதி டெவலப் ஆயிட்டா.
ஆமாக்கா.
யூடியூப் சேனல் ஐயோ போச்சு, வாய்ஸ் கேக்குமா?
அது அதை கட் பண்ணிக்குவா.
நான் டப் பண்ணிக்குவேன்,
அந்த நேரத்து நான் தான் பேசுவேன்.
சிலது பேசி போட்டுருவேன், இதெல்லாம் போட்டுருவேன்.
ஒன்று ரெண்டு தான் போடுவா.
நீ உன் வீட்டுக்கார திட்டுக்கா போட்டுறேன்.
சொல்லுன்னா அவ செத்தா.
விட்டா நெருக்கி பிரான் வரைக்கும் கொண்டு விட்டுருவாங்களே.
இங்க தெரியுது பாருமா.
ஏய் அப்படின்னா சார் ஊர்ல இருந்து பக்கம் போல பிரான்மலை.
ஆ
இந்த வந்துருச்சு ஊரு சார்.
வாவ், இது சூப்பராக இருக்குண்ணா.
போச்சு, இங்க உட்காந்துட்டு எந்திரிக்கவே மாட்டாங்களே.
அப்படியே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே சார் வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வர வழியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த மழைலாம் அவ்வளோ கிளியராக தெரிஞ்சிச்சு. சாரோட நேட்டிவ் இதுதான். சார் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும்.
நான் இங்கே பல வருடங்கள் ஆச்சு. நான் மட்டும் இந்த இதை பறக்காம வந்து வந்து போயிட்டே இருப்பேன். இங்கேயே ஒரு இங்கேயே ஒரு பைக் போட்டிருக்கேன்.
சார் இங்க இருந்து பிரான்மலை பக்கமா சார்?
இந்த மேலே ஏறி பாருங்க, போங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, போங்க.
மேலே ஏறுங்க, செல்ஃபிலாம் மேலே போய் எடுங்க போங்க.
ஹாய், பாப்பா நல்லா இருக்காளா?
கூட்டிட்டு வரலையா?
அப்படியே எல்லோரும் மாடிக்கு போயிட்டோம். மாடியிலேருந்து பார்த்தா நல்லா கிளியராக தெரியும்னு சொன்னாங்க. அதனால் மாடியில் போய் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அந்த வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே மழை வர மாதிரியே இருந்துச்சு. அதனாலேயே என்னமோ தெரியல, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பேர் பார்த்தீங்கன்னா குழுமன்னு சொல்கிறாங்க. இதில் தான் அந்த காலத்தில் நெல்லாம் கொட்டி வச்சுக்குவாங்களாம்.
இந்த வீடெல்லாம் பாருங்க, பழைய காலத்து வீடு அருமையா இருக்கா?
பானைக்குள்ள என்ன தெரியுது?
இதுதான் அடுப்பு, சூட்டு அடுப்பு, விறகு வச்சு
ஆ.
விறகடுப்பு விறகடுப்பு.
சமைச்சுக்கலாம்.
ம்.
வாங்க இப்படியே வாங்க. இது வந்து கேஸ் அடுப்பு வைக்கிறது,
இங்க பாரு அம்மிக்கல். இந்தா இங்க பாரு அம்மிக்கல் இருக்கு.
அம்மிக்கல். இந்த காலத்து அம்மிக்கல்.
எங்கள் வீட்லேயும் கிடக்கு.
இந்த ஒரு குழுமை.
இதுதான்க்கா நான் பார்த்ததே இல்லைக்கா.
இதெல்லாம் நெல்லு கொட்டி வச்சுக்குவாங்கல்ல, எங்கள் மாமியார் வீட்டுல எல்லாம் இருந்துச்சு. குழுமலை இதுக்கு பேர் தான், இதுக்கு பேர் தான் குழுமை.
அப்புறம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சார்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிருந்தோம். சார் எல்லாத்தையும் சொல்லிக்கிருந்தாங்க. சார் பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டோரி எல்லாத்தையும் சொல்லிக்கிருந்தாங்க. சார் பார்த்தீங்கன்னா ஒரே பையன் தானா, எல்லாத்தையும் சொல்லிக்கிருந்தாங்க. கேட்குறக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. சாரோட அப்பாவோட கூட பிறந்தவங்க அஞ்சு பேர். இங்கே இருக்கவங்க எல்லாமே அவங்க சித்தப்பா அது மாதிரி தான். அங்கே இருக்க வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குள்ளே இருக்க மாதிரி நம்ம செட்டியார் வீடுகள் அது மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோ அதெல்லாம் சும்மா எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சார் பார்த்தீங்கன்னா காரைக்குடியே லஞ்சுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வீட்டில் சார் வீட்டில் தான் எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் சிக்கன் கிரேவியும் தான். நாங்கள் பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிக்கிருந்தோம். நல்லா இருந்துச்சு அந்த டே, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிருந்தோம். இந்த மூமெண்ட்டை கண்டிப்பாக எங்களால் மறக்கவே முடியாது. ரொம்ப ஸ்வீட் மெமரின்னு சொல்லலாம். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு எல்லோரும் பேசி ஒன்றா உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிருந்தோம். அப்புறமாட்டி சார்ட்டே கொஞ்ச நேரம் நாங்கள் நின்று பேசிக்கிருந்தோம். எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சார் காரைக்குடிங்கிறனால சாரோட கார்லேயே நாங்களும் போயிட்டோம். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஊருங்கிறனால பஸ் ஸ்டாண்டில் போய் ஒரு ட்ரிப் இறக்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறமேட்டு நாங்கள் சார் எல்லாருமே நாங்கள் காரில் கிளம்பிட்டோம். நாங்களாம் காரைக்குடி தேவகோட்டை இது மாதிரி இருக்கவும் சாரே கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டாங்க வீட்டிலையே. ரிட்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மழை பெய்கிற மாதிரியே இருந்துச்சு. லைட்டாக தூறலும் போட்டுச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.